ஹலோ விவர்ஸ், இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ செடியில் நிறைய மொட்டு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே நம்ம இருக்கும் கிச்சனில் இந்த பாருங்கள், வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்தை நல்லா இப்படி தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் திரித்து தூள் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த அடியில், இந்த செடிக்கு அடியில் இப்படி என்ன செய்யுங்க, மண்ணை நல்லா அப்படியே கிளறி விட்ருங்க. மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த வெந்தயத்தை இப்படி கொஞ்சம் இப்படி எடுத்துக்கோங்க. நல்லா தூள் பண்ணதை எடுத்து என்ன செஞ்சுருங்க, இப்படி தூவி விட்ருங்க. தூவி விட்டிங்கன்னா சரி, இதில் வந்து பாஸ்பரஸ், மெக்னீசியம், நிறைய சத்துக்கள், இயற்கை கனிம வளங்கள் ஃபுல்லும் இருக்குது இந்த இதில். இதை எடுத்து இப்படி எடுத்து மூடி வச்சுட்டு என்ன செஞ்சுருங்க, ஒரு கப்பு தண்ணி ஊற்றி விட்ருங்க. விட்டிங்கன்னா சரி, நிறைய மொட்டுக்கள் வைக்கும். மல்லிகைப்பூக்கு, ரோஜா பூக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன செஞ்சிடலாம், இந்த மாதிரி நம்ம கொடுத்துலாம். இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூவில் எவ்வளோ மொட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். அது இல்லாமல் நீங்கள் பூத்து முடிக்க என்ன செஞ்சிடணும், இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி விட்டுறணும். நான் கட் பண்ணி விட்டு விட்டு தான் என்ன செஞ்சு பாருங்கள், எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே மொட்டு இருக்குது. எல்லா தளிர்லையும் நிறைய தளிர் அடிக்கும். தளிர் அடிக்க தளிர் அடிக்க தான் என்ன செய்யும், நிறைய மொட்டு வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.